Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
சற்று முன் ஒரு செய்தி, அதனை பார்ப்போம். கர்நாடகாவின் KRS அணையிலிருந்து வினாடிக்கு 30,000 கன அடி நீர் திறக்க வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, இதன் காரணமாக யார் யாருக்கெல்லாம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
கண்டிப்பாக கர்நாடகாவில் பருவமழையானது தற்போது தொடங்கி இருக்கிறது. இதனால் குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் உள்ள மாவட்டங்களான குடகு, சிக்மகளூரு, ஹாசன் போன்ற மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பதிவாகி வருகிறது. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் உள்ள அணைகள் ஆரங்கியாக இருக்கட்டும், ஹேமாவதியாக இருக்கட்டும், இந்த அணைகளுக்கான நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. அதிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரானது KRS அணைக்கு வருவது வழக்கம். அந்த வகையில் அதிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் KRS அணைக்கு வந்து KRS அணை தற்போது நிரம்பும் தருவாயில் உள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவான, அதாவது கடல் மட்டத்திலிருந்து 124.8 அடி உயரத்தில் அணையின் நீர்மட்டமானது முழு கொள்ளளவாக இருக்கும் நிலையில் அணையின் நீர்மட்டமானது 120.78 அடியாக தற்போது உள்ளது. இன்னும் அணை நிரம்புவதற்கு வெறும் 4 அடி மட்டுமே மீதமுள்ள நிலையில் அணைக்கு நீர்வரத்து என்பது தற்போது 17,560 கனஅடியாக இருக்கிறது. இது தொடர்ந்து அதிகரிக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதே நிலை தொடர்ந்தால் இன்று இரவிற்குள் அணை நிரம்ப வாய்ப்பு இருப்பதாகவும், எனவே அணையிலிருந்து பாதுகாப்பு கருதி 15,000 முதல் 30,000 கனஅடி வரை தண்ணீரை வெளியேற்ற வேண்டியிருக்கும், ஆற்றில் வெளியேற்ற வேண்டியிருக்கும். எனவே ஆற்றங்கரையோர மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தி இருக்கிறது. இது தொடர்பான ஒரு எச்சரிக்கை உத்தரவையும் நீர்வளத்துறை பிறப்பித்திருக்கிறது. கரையோரங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். இந்த நடவடிக்கைகளை மக்கள் பாதுகாப்பாக வெளியேறியுள்ளார்களா என்பதை அந்தந்த கிராம நிர்வாகமும் அதே போல மாவட்ட நிர்வாகமும் முறையாக ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு இந்த கடலோர மாவட்டங்கள் அதேபோல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் இன்னும் ஓரிரு நாட்களில் அணை முழு கொள்ளளவை எட்டிவிடும் KRS அணை என்ற ஒரு சூழல் தான் உள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.